விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு வழியா பயந்து பயந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்று சட்டசபையை மீண்டும் கூட்டியிருக்கிறது. இந்த சட்டசபை கூட்டத்தொடரிலும் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை கேள்வி எழுப்பணும்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அனைத்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் மீண்டும் சட்டையில யார் அந்த சார் என்ற பேட்சோட டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மாஸ்க் அணிந்து கொண்டு ஒரு மாபெரும் போராட்டத்தை இன்னைக்கு சட்டசபைக்குள்ள முன்னெடுக்கிறதுக்காக உள்ள போயிருக்கிறாங்க. இன்றைக்கு இவர்கள் இதை பற்றி கேள்வி எழுப்பும் போது திமுகவை நோக்கி தான் நாம கேள்வி எழுப்புறோம். ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியது திமுக தான். திமுகவை நோக்கி எதிர்கட்சி கேள்வி எழுப்புது. ஆனால் அதற்கு முட்டு கொடுக்கும் விதமாக சம்பந்தமே இல்லாம காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் குறுக்க பாஞ்சிருக்காங்க. குறுக்க பாஞ்சு குறுக்க சால் ஓட்டியிருக்காங்க. சரிங்க, அவங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன சொன்னாங்கன்றதா நாம இப்ப விரிவா பார்க்க போறோம். இதுல செல்வ பெருந்தகை தான் உச்சகட்டமா போய் ஸ்டாலின் அவர்களே வச்சு கலாய் கலாய்னு கலாய்ச்சிருக்கிறாரு. ஆனா அது அவங்களுக்கே தெரியாம ஆஹா நமக்கு சூப்பரா முட்டு கொடுத்துட்டாரு செல்வ பெருந்தகைன்னு திமுகவினர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதிர்கட்சி எம்எல்ஏக்களும் அதுல உள்ள இருக்கிற என்ன விஷயம் தெரியாம கொஞ்சம் குழம்பி போய் தான் இருக்காங்க. என்ன விஷயம்னாக்க, மனுநீதி சோழன் ஆட்சி இங்க நடைபெறுது அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். செல்வ பெருந்தகை அது மட்டும் சொல்லல, இந்த முதல்வர் மனுநீதி சோழனை போல் ஆண்டு கொண்டிருக்கிறார், உங்களை பார்த்து டிவியை பார்த்துட்டு வந்து இங்க பேசல, டிவியை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வந்து சொல்லக்கூடிய முதலமைச்சர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் செல்வ பெருந்தகை அவர்கள் காட்டமாக விமர்சிச்சிருக்கிறார். சரிங்கண்ணே செல்வ பெருந்தகை என்ன சரிங்கண்ணே, ஆனா நீங்க கலாய்ச்சிங்க பாருங்க திமுக ஸ்டாலினை, உங்களை மாதிரி யாராலும் கலாய்க்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப தைரியம் என்ன, மனுநீதி சோழன் கூட ஸ்டாலின் ஒப்பிட்டு இருக்கீங்கல்ல. முதல் விஷயம், மனுநீதி சோழன் என்ற மன்னனே கிடையாது, அது புனையப்பட்ட கதை, பார்ப்பனர்களால் புனையப்பட்ட கதை, இது வரலாற்று ஆதாரம் உங்ககிட்ட. ஏன்னா மனுநீதி சோழன் பெயர் பொறித்த எந்த ஒரு கல்வெட்டும் கிடையாது, எந்த ஒரு ஒரே ஒரு சங்ககால பாடல், அதுவும் பார்ப்பனர்களால் இடைச்சொருகப்பட்ட பாடல் தானே தவிர அது சங்ககால பாடல் கிடையாது. அப்போ மனுநீதி சோழன் என்பவனே கிடையாது. ஏன்னா ஒரு பெருமை மிகு அரசர் இருக்கிறாங்கனாக்க பார்ப்பனர்கள் அதை தங்களுக்கானவர்களாக கொண்டாடுவதற்காக பெயருக்கு முன்னாடி ஏதேனும் சேர்த்து அவர்கள் தங்களுக்கானவர்கள் அப்படின்றத காட்டுவதற்கு முனைவாங்க. அதனாலதான் மனுநீதி சோழன் அப்படின்னாங்க. மனுனா என்ன? சனாதன தர்மம். சனாதன தர்மம் தான் மனுநீதி, மனுநீதி தான் சனாதன தர்மம், ரெண்டும் பிரிக்க முடியாதது. அப்ப மனுநீதியை ஏற்றுக்கொண்ட அந்த சோழன், அதாவது கற்பனை கதாபாத்திரம். அப்ப அதே மாதிரி சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சோழன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க நடைபெறக்கூடியது மனுநீதியை ஏற்றுக்கொண்ட ஆட்சி, மனுநீதியை ஏற்றுக்கொண்ட ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, சனாதன தர்மத்தை ஏற்றுக்கொண்ட ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி, அந்த ஆட்சி தான் இங்க நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் ஸ்டாலின் அவர்களை விமர்சிச்சிருக்கிறார். அப்படின்னாக்க என்ன அர்த்தம்னாக்க, சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் உதயநிதி அந்த 3 ஜீயர்களை வரவழைத்து கால்களை கழுவி விட்டார். சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதால் தான், சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட கட்சியாக இருப்பதால் தான் சேகர் பாபு ஒவ்வொரு கோயிலாக முழு நேர சங்கியாக மாறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் திமுக குடும்ப தலைவரினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு ஆலயமாக சென்று மு.க. ஸ்டாலின் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறார். சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் கருங்காலி குச்சியால் செய்யப்பட்ட மந்திர கொலை வைத்துக் கொண்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போறார். இப்ப புரியுதுங்களா? அப்போ செல்வ பெருந்தகை சொன்னதுல எந்த தவறும் அல்ல. செல்வ பெருந்தகை அப்படியே வஞ்ச புகழ்ச்சி அணி மாறி நல்லா கலாய் கலாய்னு வச்சு கலாய்ச்சிருக்கிறாரு. இந்த மனுநீதி சோழன் விவகாரத்தை நான் சொல்லலைங்க, தமிழ் வரலாற்று ஆய்வாளர் திரு மன்னன் மன்னன் அவர்களே பல இடங்கள்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. மனுநீதி சோழன் என்ற ஒரு கதாபாத்திரம் கிடையாது. அந்த சோழர்களை தங்களுக்கு உரியவராக காட்டிக்கொள்ளணும், தங்களுக்கு அடிமையானவர்களாக காட்டிக்கொள்ளணும்னு சொல்லிட்டு பார்ப்பனர்களால் புனையப்பட்ட கதை அப்படி என்பதை தமிழ் வரலாற்று அறிவியல் ஆய்வாளர் அண்ணன் மன்னர் மன்னன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது மனுநீதி சோழன் ஆட்சி நடைபெறுதுன்னு நல்லா வச்சு கலாய்ச்சிருக்காரு. சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட கும்பல் தான் நீங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சனாதனத்தையும் மனுநீதியும் ஏற்றுக்கொண்ட கும்பல் சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அண்ணன் நல்லா வச்சு செஞ்சிருக்கிறாரு. இதனுடைய உள்ள அர்த்தத்தை நாம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அண்ணன் நல்லா செஞ்சுதான் விட்டு இருக்கிறாரு, அவர் ஒன்றும் புகழல. அடுத்த விஷயம், தொலைக்காட்சியை பார்த்து தான் எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பேசுறாரு. அதாவது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை இவர் சொல்றாராமா, அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கார்பரேட்டுகளின் உற்ற நண்பன், கார்பரேட்டுகளின் தோழன் மோடி அவர்களும் வேதாந்தா நிறுவனமும் சேர்ந்து நடத்தியது. அதுல மாநில அரசுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பங்கு கிடையாது, புரியுதுங்களா? அவர்களுடைய சதியாக இருக்குமோன்ற கேள்வி நம்ம மத்தியில் எழுது. அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலயும் இருக்குது சந்தேகம். அப்படி இருக்கும் பொழுது அந்த துப்பாக்கி சூடு நடந்து விட்டது. இவர் தொலைக்காட்சியை பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுக்கான விளக்கத்தை பல முறை சொல்லியும் கூட இன்றும் இவர்கள் ஒன்றும் புரிந்து கொள்ளவில்லை. என்னன்னாக்க, அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடப்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் பெரிய எல்இடி ஸ்கிரீன்ல, அதான் டிவி மாதிரி, அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உடனடியாக சொல்ல வரல, அதான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் ஒன்றும் நேர்ல களத்துல போய் அங்க நிக்கல, அதிகாரிகளோடு உட்கார்ந்து தொலைக்காட்சியில பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த பிரச்சனை என்னன்றதை பார்த்துட்டு தான் பேட்டி கொடுக்க வந்தாங்க. அதை தான் திரித்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் இவங்களுடைய கூட்டணி கட்சிகளும் இன்றைய வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் நல்லா வச்சு செஞ்சிருக்கிறாரு மு.க. ஸ்டாலினை சட்டப்பேரவையில. மனுநீதி சோழன் என்ற கதாபாத்திரமே கிடையாது. மனுநீதி சோழன் என்ற ஒரு கதாபாத்திரம் இருக்கிற மாதிரியா இருந்தால் அவன் மனுநீதியை ஏற்றுக்கொண்டவன். மனுநீதி தான் சனாதன தர்மம், சனாதன தர்மம் தான் மனுநீதி. அப்ப அந்த ஆட்சி இங்க நடக்குதுன்னா சனாதன ஆட்சி இங்க நடக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க சனாதன ஆட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டது, சனாதன கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு விட்டது. அதனுடைய அறிகுறி தான் உதயநிதி அவர்கள் 3 ஜீயர்களை வர வைத்து கால்களை கழுவி விட்டார் என்று பொருள். அதன் அறிகுறி தான் சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதன் விளைவுதான் துர்கா ஸ்டாலின் ஒவ்வொரு கோயிலாக ஏறி இறங்குகிறார் என்று பொருள். அந்த சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கருங்காலி குச்சியாலான மந்திர கோலை வைத்துக் கொண்டு வாக்கிங் போனார் என்று பொருள். அதனாலதான் சேகர் பாபு சனாதனத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு ஒவ்வொரு கோவில் குளமாக போயிட்டு முதல்வருடைய நலனுக்காக வேண்டிக் கொள்கிறார் என்று பொருள். இப்ப புரியுதுங்களா? அடுத்து அண்ணன் வேல்முருகனுக்கு வருவோம். அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக பெண் விவகாரத்துல முழுக்க முழுக்க ஆளுநர் தான் பொறுப்பேற்கணும்.
இதுல ஸ்டாலின் பக்கம் திருப்பாதீங்க அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் ஒரு முட்டு கொடுத்திருக்கிறாரு. சரிங்கண்ணே, உங்க வாதப்படியே வருவனே. இந்த இன்சிடென்ட் வந்து காரணம் ஆளுநர் தான் பொறுப்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரிங்க, ஆளுநர் மேலே கொடுத்துருவோம். அதே மாதிரி போன தடவை உயர்கல்வி அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் அந்த துணைவேந்தர் நியமிப்பதில் ஆளுநர் தலையிடுறாரு, அதுல மாநில அரசுக்கு தான் பங்குன்னு கேட்டார்ல. அப்போ அது ஏதாவது பதவி நியமிக்கணும், பணம் வருது, கமிஷன் வர்ற மாதிரி பதவி நியமிக்கணும்னா மட்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு பல்கலைக்கழகங்கள பங்கு கேட்கும். இந்த மாதிரி பிரச்சனை வந்தா மட்டும் ஆளுநர் மேல தூக்கி போட்டுருமா? சரி, இந்த பிரச்சனையும் ஆளுநர்கிட்டே கொடுத்துருங்க, ஆளுநரே பொறுப்பேற்றுக்கிட்டோம். அதே மாதிரி பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிப்பது இந்த விஷயத்தையும் ஆளுநர்கிட்டே கொடுத்துருங்க. அதுல மட்டும் உங்களுக்கு பங்கு வேணும், இந்த பழி வந்தா உங்களுக்கு பங்கு வேணாமா? இது அண்ணன் வேல்முருகன் பேசுவாரா? இப்ப கூட துணைவேந்தரை நியமிக்கிறதுல வந்து ஆளுநருக்கு அதிக அதிகாரம் கொடுத்து யூஜிசி வந்து ஒரு கொள்கை வரைவை வெளியிட்டிருக்கு. அதை எதிர்த்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மாநில அரசு பறிக்கப்படுது, மாநில உரிமை பறிக்கப்படுதுன்னு பேசுது. சரிங்க, ஆளுநர் தான் இந்த குற்ற சம்பவத்தை ஏத்துக்கணும், ஆளுநர் தான் பல்கலைக்கழக பொறுப்புனாக்க துணைவேந்தர்களை நியமிப்பதற்கும் ஆளுநருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு அர்த்தமாயிடும். அப்புறம் அப்ப எதுக்கு இந்த இரட்டை வேடம், எதற்கு இந்த டபுள் கேமு? இது அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு தெரியும் இல்லையா? பழி ஏதாவது வந்தா மட்டும் பல்கலைக்கழகத்துல பழி மட்டும் ஏதாவது வந்தா மட்டும் ஆளுநர் மேல பழிய போடணும், அந்த நியமிக்கக்கூடிய பொறுப்புகளை வந்தா மட்டும் மாநில அரசு எடுத்துக்கணும். என்னடா நியாயம் இது? என்ன நியாயம்? ஏதாவது தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? கூட்டணி கட்சின்றதுக்காக கண்மூடித்தனமாக போய் முட்டு கொடுப்பீங்க? அளவா கொடுங்க, நியாயமா கொடுங்க. முட்டு கொடுத்தாலும் நியாயமா கொடுங்க, கண்மூடித்தனமா போய் எல்லாம் முட்டு கொடுக்காதீங்க. அப்போ திமுக ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் எதிர்கட்சி எம்எல்ஏக்களும் கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு யார் பதில் சொல்லணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் துணை முதல்வரும் முதல்வரும் தான் பதில் சொல்லணும். எதற்காக கூட்டணி கட்சிகளுக்குள்ள உள்ள புகுந்து குறுக்கு சால் ஓடுறீங்க? கூட்டணி கட்சிக்கு என்ன வேலை? நீங்க ஐயா சாமி போட்டீங்களா, வாழ்க கோஷம் போட்டீங்களா, சீட்டை வாங்கினீங்களா, கமிஷனை வாங்கினீங்களா, அதோட நிறுத்திக்கிங்க. முட்டு கொடுக்கறது உங்களை யாராவது விமர்சிச்சா மட்டும் முட்டு கொடுங்க. திமுகவுக்கெல்லாம் வந்து முட்டு கொடுக்குற வேலை உங்களோட வேலை கிடையாது. அதுக்கு ஒண்ணு நீங்க தனி கட்சி தலைவராக இல்ல, அதுக்கு கட்சியை கலைச்சிட்டு போய் திமுகவிலே போய் சேர்ந்துக்குங்க. திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு எதுக்கு தனி கட்சி வச்சு நடத்துறீங்க? கட்சியினுடைய தலைவர் எதுக்கு வெளியே சொல்லிக்கிறீங்க? அப்போ கேட்ட கேள்விக்கு ஸ்டாலின் அரசுல இருப்பவர் தான் பதில் சொல்லணும். கூட்டணி கட்சிகள்லாம் இதுல வேலை கிடையாது. புரியுதுங்களா? எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்பார், ஆளும் கட்சி பதில் சொல்லுங்க. யார் அந்த சாருன்னு பதில் சொல்லுங்க. மதுரை டங்ஸ்டன் பிரச்சனை ஏன் வாய் மூடி இவ்வளவு நாள் நாடகம் போட்டீங்கன்றதுக்கும் பொது வெளியில மன்னிப்பு கேளுங்க, சட்டசபையில மன்னிப்பு கேளுங்க. சரிங்களா? நன்றி.